Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது ஞாயிற்றுக்கிழமை, ஐப்பசி மாதம் பதினாறாம் தேதி. இன்றைக்கி பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் ஷாலினி டிவி நேயர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று முழுவதும் சித்தயோகம் உள்ள நாளுங்க. இன்றைக்கி வந்து பிரதம திதி இரவு பத்து மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. பிறகு நாள் முழுவதும் துவிதியை திதி. இன்று ஐப்பசி மாதம் தேய்பிறை பிரதம திதி, சிரார்த்த திதி, தவச திதி. இன்றைக்கி பரணி நட்சத்திரம் வந்து இரவு ஒம்பது மணி நாற்பத்தாறு நிமிஷம் வரைக்கும் இருக்குங்க. பிறகு கார்த்திகை நட்சத்திரம் ஆரம்பம். இன்றைக்கி இரவு முழுவதும் சந்திரன் மேசத்தில் இருந்து மறுநாள் விடிய காலையில் நாலு மணி இருபத்தி ஒரு நிமிஷத்துக்கு சந்திரன் ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறார். இன்றைக்கி காலையில் பன்னிரெண்டு மணி எட்டு நிமிஷம் முதல் ஒரு மணி முப்பத்தெட்டு நிமிஷம் வரை யமகண்டம். மாலை மூணு மணி எட்டு நிமிஷம் முதல் நாலு மணி முப்பத்தெட்டு நிமிஷம் வரை குளிகை காலம். மாலை நாலு முப்பத்தெட்டு முதல் ஆறு மணி எட்டு மணி எட்டு நிமிஷம் வரை ராகு காலம். இன்றைய கிரகநிலைகளை பார்ப்போம். மேசத்தில் சந்திரன், ரிஷபத்தில் ராகு, கன்னியில் புதன் சுக்கிரன், துலாத்தில் சூரியன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் குரு சனி, மீனத்தில் செவ்வாய் வக்ர நிலையில் இருக்கிறார். இனி பனிரெண்டு ராசிகளின் பலன்களை பார்ப்போம். மேச ராசி. ராசி அதிபதி செவ்வாய் வக்ரம். ராகு பார்த்துட்டார், இனிமேல் யோகந்தாங்க. யோகத்துக்கு இனிமேல் விறு விறுவிறுன்னு யோகம் வருதுங்க. பாருங்கள், அதுக்கு ராகும் செவ்வாயும் ஜ ஜனன காலத்தில் ஒரு ஜாதகத்தில் பிறக்கின்ற காலத்தில் ராகும் செவ்வாயும் ஒன்றா இருந்துச்சுன்னா திடீர் யோகம் அடிக்கும். திடீர் கல்யாணம், திடீர்னு வேலை கிடைக்கும், திடீர் பணக்காரவங்களாவாங்க. அந்த ராகு செவ்வாய்க்கு வந்து அப்படி ஒரு யோகங்க. அந்த மாதிரி நிலை இன்றைக்கி கிரகங்கள் இருக்குது, பார்க்குது. அந்த மாதிரி மே மேசராசிக்காரவங்களுக்கெல்லாம் இப்போ பாருங்கள், நட உட பாவனை எல்லாம் சிறப்பாக இருக்கும். வாகனம் வாங்குறதும், ஆடை அலங்காரம் ஆபரணம் வாங்குறதும், வெளியூர் போகிறதும், நண்பர்களை கூட்டம் சேர்ந்துக்கிட்டு போகிறதும், சொத்து வாங்கலாமா அது வாங்கலாமா அப்படின்னு இருக்கிற இருப்பெல்லாம் காலி பண்ணுறதுக்கு எண்ணம் வருங்க. ஆக நல்ல காரியத்துக்காக இப்போ செலவு காரியம்தான், சுப காரியம்தான் எல்லாமே செய்கிறாங்க. ஏழில் சூரியன் நீச்சமானாலும் அந்த சுக்கிரன் போய் ஆறில் இருக்கிறாரு. ஆறில் சுக்கிரன் தான் யோகங்க. நீச்சமாக இருந்தாலும் யோகம் செய்யும். நமக்கு எல்லா வகையிலையும் நன்மைங்க. அதனால் நமக்கு வந்து இந்த ஆறில் சுக்கிரன் இருக்கிறது சி சிறு சிறு உபாதை பண்ணுங்க.
யூரினல் இன்ஃபெக்ஷன், அந்த மாதிரி நீர்க்கடுப்பு, இந்த மாதிரி ஏதாவது சிறு சிறு உபாதைகளை கொடுக்கும். வாகனத்துக்காக செலவுகள் கொடுக்கும். மற்றபடி நல்லா இருக்குங்க இன்னைய பொறுத்த வரைக்கும். அடுத்தபடியாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி எக்கச்சக்கமான செலவுங்க. நண்பர்களால் திடீர் பயணம் வருதுங்க. நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கிது. தெய்வ அனுகூலம் இருக்குது. மண், மனை, கட்டிடம் இந்த மாதிரியான இதில் வந்து நம்மளை செலவு பண்ண வைக்கிதுங்க. ஒரு பக்கத்தில் ஆதாயமும் கிடைக்கிது. நல்ல நாள் தாங்க என்னைய பொறுத்த வரைக்கும் செலவு நாள். அடுத்தபடியாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு பாருங்கள், ராசியில் போய் உங்களுக்கு வந்து ராசி அதிபதி போய் புதன் உச்சமாயிட்டார். பதினொன்றில் சந்திரன், பத்தில் செவ்வாய். இன்றைக்கி பாருங்கள், பணம் வருது, பொருள் வருது, சந்தோஷம் வருது, புத்திர வகையில் சுப செலவு நடக்குதுங்க. வாகன யோகம் அடிக்குது, திருமண யோகம் அமைய போகுது. என்னைய பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு ஒரு சு ரொம்ப சுபமான நாளுங்க. நல்ல சந்தோஷமான நாளுங்க. இந்த சனி பயிற்சி அஷ்டம சனி வந்தாலும் கூட அஷ்டமாதிபதி அஷ்டமத்தில் ஆட்சியாக இருக்கிறார். இப்போ இருக்கிறது தான் மிதுன ராசிக்கு பாதகஸ்தானத்தில் சனி இருக்கிறார். குரு கூட பாதகஸ்தானத்தில் தாங்க இருக்கிறாங்க. ரெண்டு கிரகம் போட்டு நம்மளை மாட்டுது. அஷ்டம சனி வந்தால் மிதுன ராசிக்காரவங்களாம் குதூகலமாக இருப்பாங்க, வீடு கட்டுவாங்க, கல்யாணம் ஆகும். அந்த மாதிரி அமைப்பு உள்ளதுங்க. இன்றைக்கி வந்து மிதுன ராசிக்கு ஒரு நல்ல நாளுங்க. அடுத்தபடியாக கடகராசி. கடகராசிக்கு பாருங்கள், நாலில் சூரியன் நீச்சம். நாலில் சூ சூரியன் வந்து நீச்சமாக இருந்தாலும் உங்களுக்கு போய் மூணில் சுக்கிரன் நீ வந்து நீச்சமாக இருக்கார். சூரியனுக்கு இடம் கொடுத்தவரும் நீச்சம், சூரியனும் நீச்சம். உத்தியோகம், தொழில் இதெல்லாம் சிறப்பாக இருக்குங்க. வெளிநாடு செல்கிறதுக்கு யோகம் வந்துருச்சு. போயிட்டு வர முடியாதவங்களாம் வருவாங்க. இங்கேருந்து கிளம்ப போகிறவங்களாம் கிளம்பக்கூடிய அமைப்பு வந்துருச்சுங்க கடகராசிக்கு. எல்லா வகையிலையும் சிறப்பு தாங்க. இருந்தாலும் சில தண்ட செலவுகள் அரசாங்க வகையில் வந்து செலவு, குடும்பத்தில் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. குடும்பாதிபதி போய் நீச்சமாக இருக்குது, சலசலப்பு ஏற்படும். அதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. முக்கியமாக வந்து சூரியன் ஐப்பசி மாதத்தில் நீச்சமாகிறதுனால தண்ட செலவுகளும் கொஞ்சம் நாவடக்கம் இல்லாமல் பேச்சும் பேசிடுவோம். அதை மட்டும் கட்டுப்படுத்துங்க. அது இன்னைய பொறுத்த வரைக்கும் நல்ல நாள். அடுத்தபடியாக சிம்மராசி.
சிம்ம ராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி போய் சூரியன் நீச்சமாயிட்டார். ரெண்டில் புதன் உச்சமாக இருக்காரே, நீசபங்க ராஜயோகத்தில் இருக்குதுங்க. சுக்கிரன் வேற நீச்சமாக இருக்கார். ஏதாவது இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஏதாவது சாப்பாட்டில் மிஸ்டேக் ஆகி அலர்ஜி ஆகி ஏதாவது உபாதை ஏற்படுத்துங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. மற்றபடி மா உங்களுக்கு வந்து தொழில் உத்தியோகம் இதெல்லாம் நல்லா சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் அப்படியே வெளியில் சுற்ற கிளம்புறீங்க, அதை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க. சூரியன் ஐப்பசி மாதம் ஏதாவது உடல் ரீதியாக மன ரீதியாக சங்கடப்படுத்திடும். அது மாதிரி ஒரு நல்ல நாள் தாங்க இன்றைக்கி. கொஞ்சம் உடல் நலத்தில் எச்சரிக்கையாக இருங்க. அடுத்தபடியாக கன்னிராசி. கன்னிராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி நாள் முழுக்க சந்திராஷ்டமம், கம்முன்னு கிடக்கணுங்க. இன்றைக்கி தான் பாருங்கள் ஏதாவது அந்த ப வேலை பார்க்கலாமா இந்த வேலை பார்க்கலாமான்னு எண்ணங்கள் வரும். சந்திராஷ்டமத்தில் ஒன்றும் செய்யாதீங்க. வழக்கமாக உள்ள வேலையை பாருங்கள். புதுசாக எந்த முயற்சியும் பண்ணாதீங்க. இன்றைக்கி தண்ட செலவு வரதான் செய்யும். சூடான பேச்சு வரும். கண்ணில் ஏதாவது பிரச்சனை வரும். அதனால் பொறுமையாக இருங்க. இன்றைக்கி நாள் சரியில்லை. அடுத்தபடியாக துளாராசி. துளாராசிக்கு பாருங்கள், ராசியில் சூரியன் நீச்சமாயிட்டார். ஒரு வகையில் பாதக பா பாதகாதிபதி போய் நீச்சமாகிறது நல்லது தான். இருந்தாலும் நம்ம ராசி அதிபதி சுக்கிரன் போய் நீச்சமாயிட்டார், பன்னெண்டில் மாட்டிக்கிட்டாரே. பன்னெண்டில் சுக்கிரன் இருக்கிறது யோகம்தான். இருந்தாலும் நமக்கு வந்து ஏழில் சந்திரன், எட்டில் ராகு. இன்றைக்கி பாருங்கள், வெட்டி அலைச்சல், வீண் வேலை, வெட்டி செலவு. இன்றைக்கி டென்ஷனுங்க. இன்றைக்கி காலையில் யார் முகத்தில் முழிச்சோங்கிறத புலம்பல் தாங்க இன்றைக்கி. அந்த மாதிரி டென்ஷனான நாளுங்க. அதனால் பொறுமையாக இந்த நாளை தெய்வ சிந்தனையோடு தள்ளுங்க. அடுத்தபடியாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி மகிழ்ச்சியான நாளுங்க. பணம் வருது, பொருள் வருது, எல்லா வகையிலையும் நன்மைங்க. பன்னெண்டில் சூரியன் நீச்சம், ஆறில் சந்திரன் இருக்கிறாரு, குரு பார்க்குறார். அஞ்சில் செவ்வாய் வக்ர நிலையில் இருந்தாலும் ராகு பா பார்த்துட்டாருங்க. இவ்வளோ நாள் தாய், தாய் குடும்பம், தாய் மாமன் வகையில் இந்த செவ்வாய் தனிமையில் நீச்சமாக இருக்கும்போது சிரமப்பட்டாங்க. தாய்க்கும் சிரமம், தாய் மாமனுக்கும் சிரமம். இப்போ ராகுவும் செவ்வாயும் சேர்ந்துக்கிட்டாங்க, பார்த்துக்கிட்டாங்க. அதனால் இப்போ யோகம் மாமனுக்கும் யோகம் வருதுங்க. எல்லா வகையிலையும் யோகத்தை நம்ம வந்து அனுபவிக்கிறோம். இந்த செவ்வாயும் ராகுவும் பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் பார்வையில் இருக்குதுங்க. இதுக்குள்ளே மண், மனை, கட்டிடம், வீடு இதில் ஏதாவது ஒரு ஏற்பாடு நமக்கு பண்ணி கொடுத்துரும். ஆதாயம் கிடைக்கும். நம்மள்கிட்ட இருந்த நோய் விலகுது. எல்லா வகையிலையும் வெற்றியை கொடுக்கும். இன்றைக்கி ஒரு நல்ல நாளுங்க. இன்றைக்கி மகிழ்ச்சியான நாளுங்க. விருச்சிக ராசிக்கு அப்படி ஒரு நாளுங்க. அடுத்தபடியாக தனுசு.
தனுசு ராசிக்கு பாருங்கள், பதினொன்றில் சூரியன் இருக்கிறது நமக்கு வந்து மூணு ஆறு பதினொன்றில் சூரியன் வருங்காலத்திலலாம் நமக்கு குலதெய்வத்தோட அருள்னால நமக்கு நன்மைகள் நடக்குங்க. இப்போ இன்னைய பொறுத்த வரைக்கும் பதினொன்றில் சூரியன் நீச்சமாக இருக்கிறாரு, அஞ்சில் போய் சந்திரன் இருக்கிறாரு, குரு பார்க்குறாரு. என்ன பார்த்தாலும் வந்து உங்களுக்கு புத்தி பத்தாதுங்க. ஏன்னா அஞ்சு கூடிய செவ்வாய் போய் நீ வக்கரம நிலையில் போயிட்டார்ல. நம்ம ராசியில் சனி இருந்துக்கிட்டு நம்மளை போட்டு அமுத்துறது, பீடை பிடிக்குது, சோம்பேறித்தனம் வருது, காலையில் சீக்கிரமாக எந்திரிக்க முடியல, இந்த வேலையெல்லாம் ஒழுங்காக சா நேரத்துக்கு சாப்பிட முடியல. மூணு வருஷமாக அப்படியே அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படியே காலத்தை ஓட்டிகிட்டு வந்துட்டோம். குரு பயிற்சி வந்துச்சுன்னா தனுசு ராசிக்கு யோகங்க. இப்போ தனக்கும் சரியில்லை, தாய்க்கும் சரியில்லை, எல்லா வகையிலையும் இன்றைக்கி உபாதைங்க. பணத்துக்காக ஏற்பாடு பண்ணுறீங்க, புத்தியை கெடுக்குங்க, ரொம்ப உஷாராக நடந்துக்குங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்கு சுமாரான நாள் தாங்க. அடுத்தபடியாக மகர ராசி. மகர ராசிக்கு பாருங்கள், நாலில் சந்திரன் குரு பார்க்குறார், பத்தில் சூரியன் நீச்சம், ஒம்பதில் புதன் சுக்கிரன் நீசபங்க ராஜயோகத்தில் இருக்குங்க. வெளிநாடு பிரயாணம், வெளிநாட்டு செய்தி, நல்ல செய்தி வருதுங்க. தொழில் சிறப்பாக இருக்குது. இந்த நாலில் சந்திரன் வாகன வகையிலையும் தாய்க்கும் ஏதாவது உபாதை கொடுக்குதுங்க. வாகன வகையில் செலவு வருது, வாகனம் மக்கர் பண்ணுது. அடுத்தது கால் பாதத்தில் ஏதாவது உபாதை பண்ணிக்கிட்டு இருக்குங்க. மற்றபடி இன்னைய பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு சுமாரான நாள் தாங்க. அடுத்தபடியாக கு கும்பம். கும்பராசிக்கு பாருங்கள், மகிழ்ச்சியான நாளுங்க. இன்றைக்கி பணம் வருது, பொருள் வருது, சந்தோஷம் வருது. தந்தையால் தான் கொஞ்சம் உபாதப்படுதுங்க. ரெண்டில் இருக்கிற செவ்வாய் வந்து சூடான பேச்சு வருதுங்க, ரொம்ப நாவடக்கமாக பேசுங்க. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனை கொடுக்குது, இல்லைன்னா குடும்பத்தை பிரித்து விட்டுரும். நம்ம ஒரு பக்கம், புள்ள ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அமைக்கும். என்னையை பொறுத்த வரைக்கும் சுமாரான நாளுங்க. வெளிநாடு போகிறதுக்கு, வெளியூர் போகிறதுக்கெல்லாம் நல்ல அமைப்பு வந்துருச்சுங்க. கும்பராசிக்கு ஏழரை வந்தால் கெடுக்காதுங்க. ராசி வந்து சனி பகவான் கும்பராசிக்கு அவர் பன்னெண்டுலேயும் ஆட்சியாக இருக்கிறாரு, ராசிலையும் ஆட்சியாக இருக்கிறாரு. அதனால் ஏழரை சனி வந்தாலும் கும்பராசிக்கு பாதிக்காதுங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் சுமாரான நாள் தாங்க. அடுத்தபடியாக மீனராசி.
மீனராசிக்கு பாருங்கள், ராசியில் செவ்வாய் போய் வக்கர நிலையில் இருந்தாலும் ராகு பார்த்துட்டார். இப்போ பாருங்கள், உடம்புல இருக்கிற வியாதி போயிடுச்சுங்க, சந்தோஷம் வருது. சிக்கனமாக இருக்கிறதெல்லாம் இப்போ இழுத்து காசை பணத்தை இழுத்து பிடிச்சிருவீங்க. அந்த மாதிரி ஒரு நேரங்க. ஏன்னா தனாதிபதி போய் செவ்வாய் லக்கண ராசியில் வந்துட்டார். குரு தனஸ்தானத்தை பார்க்குறார். குடும்பத்தில் சுபகாரியம், சுப நிகழ்ச்சிகள், பண வரவு எல்லாம் நடக்குதுங்க. இன்றைக்கி பணத்துக்கு வேறு ஏற்பாடு பண்ணுறீங்க. இன்றைக்கி சில தண்ட செலவுகள் வருதுங்க. காது வகையில் ஏதாவது உபாதைப்படுத்துங்க. இன்றைக்கி ஆபரண வகையில் நஷ்டம். ஜொல்லோன் போடணும், இல்லைன்னா க நகை வாங்கணும், விற்கணும், அப்போ அதில் நஷ்டப்படுதா இல்லைங்களா? அந்த மாதிரி காது இது ஆபரணமும் நஷ்டப்படுத்தும். அது மாதிரி சிறு சிறு பிரச்சனைகளை கொடுக்குங்க. மற்றபடி இன்னைய பொறுத்த வரைக்கும் மீனராசிக்கு சுமாரான நாள் தாங்க. கார்த்திகை மாதம் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. மற்றபடி நல்லா இருக்குதுங்க இந்த மீனராசிக்கு. அடுத்தபடியாக சனி பயிற்சியும் குரு பயிற்சி வர்ற வரைக்கும் தொழிலில் இடைஞ்சல்கள் இருக்க தாங்க செய்யும். ஏன்னா பத்தில் இருக்கிற சனி வந்து தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார். அந்த கர்ம சனின்னு சொல்கிறது. அது போகிற வரைக்கும் தாய்க்கும் உபாதப்படுத்தும், தனக்கும் சங்கடங்கள் படுத்த தான் செய்யும். மூணு வருஷம் ஓட்டியாச்சு. இருபத்தி ஆறு பன்னெண்டில் சனி பயிற்சி, பதினஞ்சு பதினொன்றில் குரு பயிற்சி, எல்லா வகையிலையும் நமக்கு நன்மை செய்யுங்க. அந்த மூணு வருஷம் மீனராசிக்கு ராஜயோகங்க. நாளை பார்க்கலாம். வணக்கம்.